Hey hi, good morning. So இன்னைக்கு மார்ச் 23 மற்றும் 24க்கான கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்துடலாம். அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான இம்பார்ட்டண்ட்டான சில கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ அதை பற்றி எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிடலாம். நம்ம வந்து ரொம்ப கண்ணு முன்னாடி இருக்கக்கூடிய சில முக்கியமான அந்த கரண்ட் அஃபேர்ஸ்க்கு வந்து நிறைய முக்கியத்துவம் கொடுக்குறோம். அது இல்லாமல் ஒரு majority of the current affairs வந்து நம்ம வந்து பிடிஎஃப் கொடுத்துறோம். நீங்கள் வந்து டாபிக் பேஸ்டாவோ அதில் வந்து டெய்லி டே டு டே கொஸ்டின்ஸில் ஒரு 10 கேள்வி, கன்கரண்ட் நியூஸ்ன்னு சொல்லி ஒரு 10 கேள்வி, ஹிஸ்டாரிக்கலாக என்னென்ன டே வந்து கடந்து போச்சு, அது மாதிரியான ஒரு கம்போஸ்டான ஒரு கம்பைல்டான ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நம்ம வந்து கொடுத்துட்றோம். அது இல்லாமல் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான சில ஏரியாஸ் இருக்கும்ல, அதை பற்றியெல்லாம் நம்ம வந்து இங்கே பேசுகிறோம். ஸோ நீங்கள் பொறுமையாக கேளுங்க, நிதானமாக வந்து அதை வந்து கன்சியூம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னா நம்ம வந்துட்டு மொத்தமாக எல்லா கரண்ட் அஃபேர்ஸையும் பார்த்துடலாம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம கிட்டத்தட்ட இந்த ஃபீல்டுக்குள்ளே அரௌண்ட் ஒரு லாஸ்ட் ஒரு 2 to 3 இயர்ஸாக வந்து மெயின்ஸ் பேஸ்டான கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ரொம்ப நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கோம். ஸோ அதனால அந்த கரண்ட் அஃபேர்ஸோட கம்பைலேஷனுக்கு வந்து ரொம்பவே நல்ல ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ப்ராப்பராக கம்பைல் பண்ணலாம். அதனால அதை வந்து நிதானமாக பொறுமையாக ப்ராப்பராக வந்து கேளுங்க. அதை வந்து நம்ம ஷோராக நல்லா வந்து பண்ணலாம். சரி, ஓகே டன். இன்னைக்கான பதிலை பார்த்துட்டீங்க. சரி, ஓகே டன். இப்போ இன்னைக்கான முதல் கேள்வி, தமிழ்நாட்டின் எந்த மாவட்டத்தில் ரூபாய் 290 கோடி மதிப்பில் கலைஞர் நூலகம் மற்றும் அறிவுசார் மையம் தொடங்கப்பட உள்ளது? பதில் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். நான் கொஞ்சம் அதிகமாக அதை அப்படியே ஸ்வைப் பண்ணிட்டு மேலே எழுதிட்டேன். சரி, ஓகே டன். ஸோ இப்போ ட்ரை பண்ணி பாருங்க, யோசிச்சு பாருங்க. ஒரு மாவட்டத்துக்குள்ள இப்போ தமிழ்நாட்டில் இன்னைக்கு 2025 மார்ச் மாதம் வரைக்கும் 38 மாவட்டம் இருக்குன்னா, ஒரு ஒரு மாவட்டத்துக்குள்ளேயும் ஒரு நூலகம் வந்து ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நூலகம் எல்லா இடத்துலையும் இருக்கு, இல்லாம இல்லை. ஆனா கூட இந்த மாதிரி இவ்வளோ பெரிய தொகையில ஒரு பயங்கர பெரிய ஒரு நூலகம், ஸோ that அது எவ்வளோ பெரிய ஒரு அறிவு சார்ந்த ஒரு இம்பேக்டை ஒரு லாங் டேர்ம்ல ஏற்படுத்தும் யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி போட்டித் தேர்வுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அது எவ்வளோ பயனுள்ளதா இருக்கும். கல்லூரிக்குள்ள, அரசு கல்லூரிகளுக்குள்ள, மரத்தடியில, எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்ல, இது மாதிரி பொது அரசு கட்டடங்களுக்குள்ள பொது இடத்துல உட்கார்ந்து படிக்கக்கூடிய மாணவர்கள் இன்னமும் உண்டு. 2025 வரைக்கும் இன்னமும் ரயில்வே ஸ்டேஷன்ல முதல் கொண்டு பொதுவான ஒரு இடத்துல அமர்ந்து படிக்கக்கூடிய நபர்கள் ரொம்ப ரொம்ப அதிகம் உண்டு தமிழ்நாட்டுக்குள்ள. அப்போ வந்து அந்த மாதிரி ஒரு நூலகம் இருக்கும்போது, கவர்மெண்ட் எடுத்து அந்த நூலகத்தை பண்ணும்போது அதில் இருக்கக்கூடிய அந்த ஃபினான்ஷியல் எலிமெண்ட், இப்போ ப்ரைவேட்டாக நம்ம ஒரு வேலையை செய்கிறோம்னா அதற்கு பின்னாடி ஒரு ஃபினான்ஷியல் பேக்கப் அவசியமாக தேவைப்படுது. அது நம்ம வந்து இல்லாமல் பண்ண முடியறது இல்லை. ஆனால் கவர்மெண்ட் அதை எடுத்து பண்ணும்போது ரொம்ப சாதாரணமாக பெருவாரியான மக்களுக்கு ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு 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 சேஞ்சை, மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த இடத்துல இருந்து ஆரம்பிச்சிடலாம். அது வந்து மிக மிக பயனுள்ளதாக இருக்கும். இந்த நூலகம் வந்து ரொம்ப ரொம்ப பெரிய ஆற்றல் கொண்டதாக இருக்கும். ஒரு ஒரு ஊருக்குள்ளேயும் கொண்டு வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். பார்ப்போம். இப்போதைக்கு மதுரை ஆல்ரெடி சென்னை அறிஞர் அண்ணா நூலகம் இல்லையா, அதுக்கடுத்து மதுரையில் கொண்டு வந்துட்டாங்க, ஒரு மிகப்பெரிய நூலகம் ஒன்று அமைச்சிட்டாங்க. அதை விட தூள் கிளப்புற மாதிரி திருச்சியில் இப்போ வந்து அமைக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த கேள்விக்கான பதில் என்ன? திருச்சி. எவ்வளோ பட்ஜெட்ல 290 கோடி மதிப்பில் கலைஞர் நூலகம் மற்றும் அறிவுசார் மையம் எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? அதான் கேள்வி. ஸோ அதற்கான பதில் என்ன? திருச்சி. ஸோ அப்போ அது சார்ந்த ஒரு சில இம்பார்ட்டன்ட் ஃபேக்ட்ஸ் இருக்கு, அதை நல்லா காது கொடுத்து கேட்டுருங்க. திருச்சியில் கலைஞர் நூலகம் மற்றும் அறிவுசார் மையத்திற்கு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார், தொடங்கிட்டாங்க. அதுபோல் கடந்த ஆண்டு சட்டப்பேரவையில் அறிவிக்கப்பட்டிருந்தபடி 1.97 லட்சம் சதுரடி பரப்பளவில் 290 கோடி மதிப்பில் நூலகம் அமைய உள்ளது. இப்போ பரப்பளவு என்ன? 1.97 லேக்ஸ். அதுபோல இந்த சைடு வந்து 290 கோடி மதிப்பு, ஞாபகத்தில் போட்டு வச்சுக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து இது இன்னும் நல்ல ஒரு நியூஸ், கிளியரா கேட்டுக்கோங்க. இந்தியாவின் எந்த மாநிலத்தின் ரயில் நிலையம் எதிரில் 34 ஆண்டுகால கோரிக்கையாக திருவள்ளுவர் சிலை நிறுவப்பட்டுள்ளது? கண்டிப்பா இது வந்து தமிழ்நாடு இல்லை, தமிழ்நாடுங்கிறத விட தென்னிந்தியாவே இல்லை, ஒரு வட இந்திய மாநிலத்துல நம்ம வந்து திருவள்ளுவர் சிலை வந்து வச்சிருக்கோம். ஸோ அப்போ 30 ஆண்டு காலமா அதை வந்து ஒரு கோரிக்கையா வச்சு கேட்டுக்கிட்டே இருக்காங்க, திருவள்ளுவர் சிலை வைங்க அப்படின்னு சொல்லி. அது இப்போ நிறைவேறி இருக்கு. அது எந்த மாநிலம்? பர்டிகுலரா ஒரு ரயில் நிலையத்துக்கு ஆப்போசிட்டா வச்சிருக்காங்க. ட்ரை பண்ணி பாருங்க, வீடியோ பாஸ் பண்ணிட்டு கூட அது பதில் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத கெஸ் பண்ணி பாருங்க, என்ன பதிலா இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. நம்ம டைரக்டா பதிலுக்கு போயிடலாம். பதில் வந்து என்னன்னா, உத்தரப்பிரதேச மாநிலம். அந்த உத்தரப்பிரதேச மாநிலத்துல பிரயாக்ராஜ் அப்படிங்கிற டிஸ்ட்ரிக்ட். முன்னாடி வந்து அலகாபாத் அப்படின்னு இருந்தது, அப்புறம் ரீசன் அப்போ முன்னாடி வந்து பெயர் மாற்றம் பண்ணாங்க, இப்போ வந்து அது பிரயாக்ராஜ் அப்படின்னு அழைக்கப்படுது. அந்த ரயில்வே நிலையத்திற்கு முன்னாடி தான் திருவள்ளுவர் சிலை வச்சிருக்காங்க. ஸோ தமிழ் அப்படின்னு சொல்லும் போது நம்ம வந்து திருவள்ளுவரை வந்து அந்த தமிழ் மொழி பத்தி பேசும்போது அவரை பத்தி பேசாம இருக்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு இலக்கியம், ஒரு கருத்தை வந்து கொடுக்கறது தான் திருக்குறள். ஸோ திருவள்ளுவருக்கு உத்தரப்பிரதேசல பிரயாக்ராஜ் ரயில் நிலையத்திற்கு முன்னாடி, ரயில் நிலையத்தை விட்டு வெளியே வந்தா பாக்குற மாதிரி வந்து திருவள்ளுவருக்கு ஒரு சிலை வச்சிருக்காங்க. அது ரிலேட்டடா ஒரு சில முக்கியமான பாயிண்ட்ஸ் நம்ம வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு, கவனமா வந்து கேட்டுருங்க. உத்தரப்பிரதேசின் பிரயாக்ராஜில் 1976 தேசிய அளவில் தொடங்கப்பட்டது பாஷா சங்கம். அப்போ தேசிய அளவுல ஒரு சங்கம் ஒன்று உருவாக்குறாங்க, அது பேர் பாஷா சங்கம். இந்தி, பெங்காலி, மராட்டி, தமிழ், தெலுங்கு, மலையாளம் உள்ளிட்ட இந்திய மொழிகளை பேசுவோர் இந்த சங்கத்தின் உறுப்பினர்கள். அப்ப இந்த சங்கத்தோட உறுப்பினர்கள் யாரு? இந்தி, பெங்காலி, மராட்டி, தமிழ், தெலுங்கு, மலையாளம் உள்ளிட்ட மொழிகளை பேசுறவங்க தான் இந்த சங்கத்தோட உறுப்பினர்கள். இந்த சங்கத்தின் சார்பாக இந்த சங்கத்தோட நிறுவனரும் மறைந்த பொதுச் செயலாளருமான கிருஷ்ணசந்த் கவுடாவினால் 1990இல் தொடங்கி பிரயாக்ராஜில் திருவள்ளுவர் சிலை அமைக்க வேண்டும் என கூறப்பட்டு வந்தது. அதனாலதான் நம்ம 34 வருஷ கோரிக்கை அப்படின்னு சொல்றோம். ஏன்னா 1990ல இருந்தே அந்த கோரிக்கை ஒண்ணு இருக்கு. பிரயாக்ராஜின் டிஐஜி ஆன பிரயாக்ராஜோட டிஐஜியாக ஒருத்தர் வராரு. அவர் ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்தவர், தமிழர் என், இது வந்து இனிஷியல் என் கொலிஞ்சியன் முயற்சியால் மகா கும்ப மேளாவில் மகா கும்பமேளா விழாவில் ஆன்மீக வடிவங்களான பிரம்மா, கருடா, அறிஞர்களான வால்மீகி, ரவீந்திரநாத் தாகூர், மன்னர்களான ஹர்ஷவர்தன், அகில்யாபாய் ஹோல்கர் என 15 சிலைகள் அமைக்கப்பட்டிருந்தது. தமிழ்நாட்டிலிருந்து ஒரு டிஐஜி உத்தரப்பிரதேசத்தில் இருக்கார். அவரோட பேரு என் கொலஞ்சியன், புரிஞ்சுக்கிறீங்க. அவரோட முயற்சினால மகா கும்பமேளா நடக்கும்போது ஒரு 15 சிலைகள் வைக்கிறாங்க. அதுல ஒரு சிலை வந்து திருவள்ளுவர் சிலை இருந்தது. ஸோ அப்போ பிரயாக்ராஜ்ல ரயில் நிலையத்துக்கு முன்னாடி திருவள்ளுவர் சிலை வச்சிருக்காங்க. பாசா சங்கம் அப்படின்னு ஒரு சங்கம் இருக்கு. அவங்க வந்து தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய பல மொழிகள் பேசக்கூடிய நபர்கள் வந்து அதுல உறுப்பினர்களா இருக்காங்க. அவங்க 1990லயே அந்த கோரிக்கையை வைக்கிறாங்க. அப்போல இருந்து அது கோரிக்கையா இருந்து இப்போ அது நடைமுறைப்படுத்தப்படுது. அதற்கு மகா கும்பமேளால திருவள்ளுவர் சிலையை வச்ச டிஐஜி தமிழ்நாட்டை சேர்ந்த திரு என் கொளஞ்சியன் அவர்களோட பங்களிப்பு மிக முக்கியமானதா பார்க்கப்படுது. இந்த சிலை தமிழ்நாட்டு அரசின் பூம்புகார் நிறுவனம் மூலமாக மகாபலிபுரத்தில் தயாரானது. அப்ப இந்த சிலை எங்க தயாரானது? தமிழ்நாடு அரசோட பூம்புகார் நிறுவனம் மூலமாக தமிழ்நாட்டில் தயாராகுது. இந்த சிலையோட எடை என்ன? 2 டன் எடை கொண்டது. இந்த சிலையின் சிற்பி அவர்கள் யாரு? பாலகிருஷ்ணன். சிற்பி பாலகிருஷ்ணன் அவர்கள் தான் இந்த சிலையை வந்து வடிவமைக்கிறார். 5 அடி உயரம், 4 அடி அகலம் கொண்டது. ஸோ ஒரு கதையா நல்லா ப்ராப்பரா ஞாபகம் வச்சுக்கோங்க. உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் ரயில்வே நிலையத்துக்கு முன்னாடி திருவள்ளுவர் சிலை வச்சாச்சு. பாஷா சங்கம் தான் இந்த சிலையை வைக்கணும்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறாங்க. 1990லயே கோரிக்கை வைக்கிறாங்க. 34 ஆண்டுகள் கழித்து இப்போதான் அது நிறைவேறுது. அதற்கு தமிழ்நாட்டில இருந்து போன உத்தரப்பிரதேசத்துல இப்போ டிஐஜியா இருக்கக்கூடிய ஒரு காரணமா இருக்காரு. அவர் பேர் என் கொளஞ்சியன்னு சொல்றோம். அவர் ஏற்கனவே மகா கும்பமேளா நடக்கும்போது 15 சிலைகள் வச்சாங்க. அதுல திருவள்ளுவர் சிலையும் ஒன் ஆஃப் the ஒரு சிலையா இருக்கிறதுக்கு காரணமா இருந்தார். அங்க இருக்கக்கூடிய சிலையை பத்தின சில பேசிக் ஃபேக்ட்ஸ் படிச்சிடறோம். தமிழ்நாடு அரசின் பூம்புகார் நிறுவனம் மூலமாக மகாபலிபுரத்தில் இருந்து தயாராகுது. 2 டன் எடை. இதை வடிவமைச்சு கொடுக்கிறவர் வந்து சிற்பி பாலகிருஷ்ணன் அவர்கள் வடிவமைச்சு கொடுக்கிறாரு. 5 அடி உயரம், 4 அடி அகலமும் கொண்ட சிலையாக இந்த சிலை வந்து இருக்கு. சரி, ஓகே டன். அடுத்த கேள்வி, இந்தியாவின் பிக்காசோ என்று போற்றப்படும் MF உசைனின் ஓவியங்களை ரூபாய் 119 கோடிக்கு ஏலம் எடுத்த தமிழகத்தை சார்ந்த நபர் யார்? இந்தியாவின் பிக்காசோ, இதுல 2 கேள்வி இருக்கு. இந்தியாவின் பிக்காசோ என்று அழைக்கப்படுபவர் யார்? அதுவே ஒரு கேள்வி. இந்தியாவின் பிக்காசோ என்று அழைக்கப்படுபவர் யாரு? MF Hussain. இவரோட ஓவியங்களை இப்ப ரொம்ப ரீசெண்டா 119 கோடிக்கு ஒருத்தங்க வந்து ஏலம் எடுத்திருக்காங்க. அவங்க யாரு? அதான் கேள்வி. ஸோ பதில் வந்து யாரு? கிரண் நாடார். அவங்க வந்து அவங்களோட பேரை இந்த மாதிரி போட்டுக்கிறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், HCF ஓட நிறுவனர் திரு சிவ் நாடார் அவர்களோட மனைவி இவங்க. ஸோ அதனால அவங்களோட பேரை அப்படியே வந்து கொடுக்க வேண்டியதா இருக்கு, அவ்வளவுதான். அதுல மற்றபடி எந்த விதமான காரணமும் இல்லை. அது முடிஞ்ச அளவுக்கு ப்ராப்பரா வந்து உள்வாங்கிக்கோங்க. ஸோ அந்த கேள்விக்கான சில இன்னொரு எக்ஸ்ட்ரா ஃபேக்ட்ஸ், ஒரு சில எக்ஸ்ட்ரா ஃபேக்ட்ஸ் இருக்கு, அதையும் பார்த்துடலாம். மகாராஷ்டிராவின் பண்டர்பூரை சேர்ந்தவர் MF Hussain. கடந்த 1915ஆம் ஆண்டு பிறந்த இவர் 2011ஆம் ஆண்டில் மறைந்தார். அப்போ 1915ல இருந்து 2011 வரைக்கும் இவர் வாழ்றாரு. 2011ல இறந்துடுறாரு. தன் வாழ்நாளில் 60,000த்திற்கும் மேற்பட்ட ஓவியங்களை வரைந்துள்ளார். 60,000த்திற்கும் மேற்பட்ட ஓவியங்களை வரைந்துள்ளார். தமிழகத்தை பூர்வீகமாக கொண்ட HCL நிறுவனரும் சிவ்நாடாரின் மனைவியுமான கிரண் நாடார் அவர்கள் வந்து ஹுசைனின் ஓவியங்களை ஏலம் எடுத்துள்ளார். எவ்வளவுக்கு? 119 கோடிக்கு ஏலம் எடுத்திருக்காங்க. ஸோ அதுதான் நம்ம சொல்லியிருந்தோம், இந்தியாவின் பிகாசோ என்று அழைக்கப்படும் MF Hussain அவர்களின் ஓவியத்தை 119 கோடிக்கு ஏலம் எடுத்த தமிழகத்தை சார்ந்த நபர் யார்? சரி, ஓகே டன். அதுக்கு அடுத்த கேள்வி, மாநில காவல்துறைக்கு இடையேயான அகில இந்திய துப்பாக்கி சுடும் போட்டியில் சாம்பியன் பட்டத்தை தட்டி சென்ற மாநிலம் எது? அப்ப இந்தியாவில் உள்ள மாநிலங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு காவல்துறை எல்லாம், மாநிலங்களில் இருக்கக்கூடிய காவல்துறை எல்லாம் சேர்ந்து ஒரு துப்பாக்கி சுடும் போட்டி ஒன்று நடத்துறாங்க. இதுல வெற்றி பெற்ற ஓவரால் சாம்பியன்ஷிப் பட்டம் வாங்கின மாநிலம் எது? அதான் கொஸ்டின். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு கொஸ்டின் வந்து நீங்க எக்ஸாம்ல மீட் பண்றீங்க அப்படின்னா, ஒருவேளை பதில் தெரியல அப்படின்னா ஆப்ஷன்ல தமிழ்நாடு இருக்குன்னா தமிழ்நாட்டை கிளிக் பண்ணுங்க, ஜஸ்ட் தமிழ்நாட்டை வந்து சூஸ் பண்ணுங்க. இது வந்து என்னோட ஒரு சஜஷன், சரியா இருக்கலாம் இல்லாம கூட போகலாம். பட் தெரியாம இருக்கிறதுக்கு ஏதாவது ரேண்டமா சூஸ் பண்ணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு கேள்வி, அந்த கேள்வியில வந்து எங்க நடந்தது, எந்த ஊரு, அந்த மாதிரி ஒரு ஊர் பேரை வச்சு ஒரு கேள்வி, அது வந்து எந்த மாநிலம்னு தெரியல, ஆனா ஆப்ஷன்ல தமிழ்நாடு இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல தமிழ்நாட்டை வந்து டிக் பண்ணிடுங்க. சரி, ஓகே டன். இதற்கு என்ன பதில் அப்படின்றா தமிழ்நாடு காவல்துறை, அதான் பதில். ஸோ அப்போ மாநில காவல்துறைகளுக்கு இடையேயான அகில இந்திய அளவிலான 25வது துப்பாக்கி சுடும் போட்டி செங்கல்பட்டு மாவட்டத்தில் நடைபெற்றது. அப்போ மாநில காவல்துறைக்கு நடுவில் ஒரு துப்பாக்கி சுடும் போட்டி நடக்குது. எத்தனாவது போட்டி? 25. எங்க நடக்குது? செங்கல்பட்டுல நடக்குது, செங்கல்பட்டு மாவட்டத்தில் நடக்குது. 21 மாநிலங்களைச் சேர்ந்த காவல்துறை அதிகாரிகளும் போலீசாரும் 9 மத்திய பாதுகாப்பு படையைச் சேர்ந்த அதிகாரிகளும் காவலர்களும் பங்கேற்றனர். ஸோ யார் யாரெல்லாம் பார்ட்டிசிபென்ட்ஸ் பார்க்குறோம்? 21 மாநிலங்களைச் சேர்ந்த காவல்துறை அதிகாரிகள், போலீசார், 9 மத்திய பாதுகாப்பு படையைச் சேர்ந்த அதிகாரிகளும் காவலர்களும் இதுல பங்கெடுத்துக்கிறாங்க. இதுல வந்து அதாவது rifle, revolver, pistol, carbine, stun gun ஆகிய 13 பிரிவுகளில் போட்டிகள் நடத்தப்பட்டன. அந்த துப்பாக்கி சுடுதல்லே நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் துப்பாக்கி எல்லாம் இருக்கும்ல. ஸோ அப்போ அந்த மாதிரி வெவ்வேறு விதமான துப்பாக்கிகள் வச்சு நிறைய 13 பிரிவுகளில் போட்டி நடக்குது. ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தை தமிழக காவல்துறை பெற்றது. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த 13 பிரிவுகளில் சேர்த்து ஓவரால் சாம்பியன் அப்படிங்கிற பட்டத்தை வந்து தமிழ்நாடு பெறுது. ஒரு ஒரு துறையில தனித்தனியா, அதாவது இப்போ 13 பிரிவுகள்ல இப்போ ரிவால்வர் சொல்றதுல, பிஸ்டல் சொல்றதுல, அது மாதிரி ஒரு ஒரு துறையில ஒரு ஒரு மாநிலம் வெவ்வேறு வித மாநிலங்கள் வாங்கியிருக்கலாம். ஓவராலா எல்லா துறையும் சேர்த்து பார்க்கும்போது அந்த ஆவரேஜ் வந்து அதிகமா இருந்து ஓவரால் சாம்பியன்ஷிப் யார் வாங்கிறாங்க அப்படின்ட்டுனா தமிழக காவல்துறை. இரண்டாவது இடத்தை ஒடிசா மாநில காவல்துறை பிடித்தது. ப்ராப்பரா ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ ஓவரால் சாம்பியன்ஷிப்ல முதல் இடத்துல தமிழ்நாடும் இரண்டாம் இடத்துல ஒடிசாவும் இருக்கு. ஸோ அப்போ இந்த கேள்வியில என்ன படிக்கிறோம்? தமிழ்நாடு ஓவராலா இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய காவல்துறைகளுக்கான துப்பாக்கி சுடும் போட்டியில முதலிடம் வந்திருக்கு, இரண்டாம் இடத்துல ஒடிசா வந்திருக்கு. அவ்வளவுதான். அதுக்கு அடுத்ததுல 59வது ஞானபீட விருதுக்கு தேர்வாகியுள்ள சத்தீஸ்கர் எழுத்தாளர் யார்? இது கொஞ்சம் முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இந்த ஞானபீட விருது அப்படிங்கிறது இந்த விருது செக்ஷன்ல ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விருது, அதை படிச்சிடலாம். இதற்கான பதில் வந்து என்ன அப்படின்னா சத்தீஸ்கரை சேர்ந்த எழுத்தாளர் வினோத்குமார் சுக்லா, இவர் தான் வந்து அந்த விருதை வாங்குறார்.
இதில் நம்ம ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சில பாயிண்ட்ஸ் இருக்குது, நல்லா ப்ராப்பராக கவனிச்சிருங்க. பாரதிய ஞானபீடம் என்ற கலாச்சார ஆய்வு அமைப்பு 1944ஆம் ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது. இந்த அமைப்பு சார்பில் ஞானபீட விருது வழங்கப்பட்டு வருகிறது. அப்போ 1944 உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பின் சார்பில் தான் இந்த ஞானபீட விருது வழங்கப்படுது. இது ஏன் ரொம்ப முக்கியம்னா, இது இந்தியாவின் மிக உயர்ந்த இலக்கிய விருதாக கருதப்படுகிறது. அப்போ இந்தியாவில் மிக உயர்ந்த இலக்கிய விருதாக கருதப்படுறது எது? ஞானபீட விருது. இந்த ஞானபீட விருது எந்த அமைப்பின் மூலமாக கொடுக்கப்படுது? பாரதிய ஞானபீடம் என்ற கலாச்சார ஆய்வு அமைப்பு. எந்த ஆண்டு தொடங்கப்படுது? 1944. கடந்த 1965 ஆண்டில் கேரளாவைச் சேர்ந்த சங்கர குரூப் என்பவருக்கு முதல் ஞானபீட விருது வழங்கப்பட்டது. இந்த அமைப்பு எப்போ ஆரம்பிக்கிறாங்க? 44. முதல் விருது எந்த ஆண்டு கொடுக்குறாங்க? 1965. முதல் விருது யாருக்கு கொடுக்குறாங்க? சங்கர குரூப். எந்த மாநிலத்தைச் சேர்ந்தவர் இவர்? கேரளாவை சேர்ந்தவர். ப்ராப்பரா புரிஞ்சுக்கணும். இதுக்குள்ள இருக்கக்கூடிய கேள்விகளை ஃபேக்சுவல் டேட்டாவை தெளிவாக கவனிச்சு புரிஞ்சுக்கோங்க. இதன் தொடர்ச்சியாக 59வது ஞானபீட விருதுக்கு சத்தீஸ்கரை சேர்ந்த இந்தி எழுத்தாளர் வினோத்குமார் சுக்லா தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இப்போ மொதல் விருது 1965 கேரளாவை சேர்ந்தவர், அவர் பேரெல்லாம் சொன்னோம். இப்போ எத்தனாவது விருது? 59வது விருது. இவர் எந்த மொழி எழுத்தாளராக இருக்காரு? இந்தி. எந்த மாநிலம்? சத்தீஸ்கர். எந்த பேரு? வினோத்குமார் சுக்லா. இதோட ரொம்ப இம்பார்ட்டன்டான பாயிண்ட் என்ன? சத்தீஸ்கர் மாநிலத்திலிருந்து இந்த விருதை பெறும் முதல் எழுத்தாளர் என்ற பெருமையை இவர் பெறுகிறார். அப்போ இதனாலதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான கரண்ட் அஃபேர்ஸ் ஆகுது. அப்போ இலக்கியத்துறையில ஒரு மிக முக்கியமான இந்தியாவின் ஒரு உயரிய விருதாக கருதப்படக்கூடிய ஞானபீட விருது 1944 ஆரம்பிக்கிறாங்க. ஆனா 1965 இருந்தா விருது கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. முதல் விருது சங்கர குரூப் அப்படிங்கிறவர் கொடுக்குறாங்க, கேரள மாநிலத்தை சேர்ந்தவர். இப்ப 59வது விருது, 59வது ஞானபீட விருது கொடுக்குறாங்க. இந்த 59வது ஞானபீட விருதை சத்தீஸ்கர் மாநிலத்தைச் சேர்ந்த வினோத்குமார் சுக்லாங்கிறவர் வாங்குறவர். இவர் இந்தி மொழி எழுத்தாளர். சத்தீஸ்கர் மாநிலத்திலிருந்து முதல் ஞானபீட விருது வாங்கக்கூடிய நபர் இவர் தான். அதனால இது இன்னும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ப்ராப்பரா வந்து படிச்சு வச்சுக்கணும். சரி, அடுத்த கேள்வி கரண்ட் அஃபேர்ஸ்ல வந்து IPL ரசிகர்களின் பாதுகாப்புக்காக QR குறியீடு அறிமுகம் செய்துள்ள மாநிலம் எது? இதற்கு வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரியே நீங்க பதில் ட்ரை பண்ணலாம். ஒரு மாநிலத்தை பத்தி கேட்கறாங்க, பதில் தெரியல அப்படின்ட்டுனா கண்டிப்பா வந்து தமிழ்நாடு நீங்க கொடுக்கலாம். சரி, இதற்கான பதில் என்ன அப்படின்ட்டுனா தமிழ்நாடு. சென்னை சிங்கம் IPL அப்படின்னு சொல்லி ஒரு QR ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்க. ஒரு QR ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்க. நான் அந்த QR கூட இந்த வீடியோவில் அந்த அடுத்த ஸ்லைட்லேயே கொடுத்துருக்கேன். அதனால விருப்பம் இருந்தால் அதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி கூட வச்சுக்கோங்க, சென்னையிலேருந்து யாரும் பார்க்குறீங்கன்னா. சரி, IPL போட்டியை காண வரும் ரசிகர்களின் பாதுகாப்புக்காக சென்னை சிங்கம் IPL என்ற QR குறியீட்டை சென்னை மாநகர காவல்துறை சார்பில் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அப்போ நம்மளோட பாதுகாப்புக்காக, அதாவது சேப்பாக்கம் ஸ்டேடியத்தில் போய் IPL match பார்க்குறீங்க, ஏதாவது இஷ்யூ ஏதாவது ரிப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா இந்த QR scan பண்ணி நீங்கள் வந்து ரிப்போர்ட் பண்ணலாம். அப்போ அதற்காக இந்த மாதிரி ஒரு பாதுகாப்பு காரணத்திற்காக QR launch பண்ணியிருக்கக்கூடிய மாநிலம் எது? அதான் கேள்வி. QRோட பேர் என்ன அப்படின்ட்டுனா கியூஆரோட பேரை வந்து சென்னை சிங்கம் ஐபிஎல் அப்படின்னு சொல்லி கியூஆருக்கு பேர் வைக்கிறோம். சென்னை சிங்கம் ஐபிஎல் அப்படின்னு பேர் வைக்கிறோம். இந்த சென்னை சிங்கம் ஐபிஎல் அப்படிங்கிறது ஒரு பாதுகாப்பு காரணத்திற்காக, பர்டிகுலராக ஐபிஎல் மேட்ச் பார்க்க வரக்கூடிய மக்களோட பாதுகாப்புக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு கியூஆர். இந்த கியூஆரை ஸ்கேன் பண்ணி நீங்கள் உங்களோட கம்ப்ளைண்ட்டை பதிவு பண்ணிக்கலாம். நம்ம சென்னை நம்ம பாதுகாப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏதாவது பிரச்சனையா இது வந்து லோகோ சென்னை சிங்கம் ஐபிஎல், இதுதான் அந்த கியூஆர். சென்னை காவல்துறை தான் லான்ச் பண்ணியிருக்காங்க, தமிழ்நாடு முழுமைக்கும் பொருந்தாது. அதே சமயத்தில் மேட்ச் பார்க்க வரவங்களுக்காகவே ஸ்பெஷலாக ஒரு விளையாட்டுக்காகவே ஒரு கியூஆர் வந்து போலீஸ் துறை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. விருப்பம் இருந்தால் இந்த கியூஆர் வந்து ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் தேவை உள்ளவங்களுக்கு ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. மேபி ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டுனா அவங்களுக்கு வந்து அது பயன்படட்டும். சரி, இப்போ இதில் வந்து நம்ம வந்து மார்ச் 23 மற்றும் மார்ச் 22ஓட கரண்ட் அஃபேர்ஸ் வந்து மார்ச் 24ஆம் தேதி காலையில் இப்போ நம்ம வந்து படிச்சிருக்கோம். திரும்ப அடுத்த ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். தினமும் காலையில் 5 மணிக்கு 5 AMக்கு நம்ம வந்து அந்த நாளில் இருக்கக்கூடிய, அதாவது முன்னாடி நாளில் இருக்கக்கூடிய நியூஸ் பேப்பர் கட்ஸ், அது இது என்னென்ன முக்கியமான நியூஸ் எல்லாம் வந்து இதெல்லாம் பார்த்துட்டு அதில் இருக்கக்கூடிய ஒரு சில ரொம்ப முக்கியமான நியூஸஸ் வந்து நம்ம வந்து இதில் எடுத்து வீடியோவாக பேசுகிறோம். ஸோ இது ஒரு கொஸ்டின் ஆன்சராக வந்து கொடுக்குறோம். ஸோ நீங்கள் விருப்பம் இருந்ததுன்னா இதில் இருக்கக்கூடிய இப்போ எப்படி இதில் ஒரு 4-5 கேள்வி தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த 5 கேள்விங்கிறது ஒரு நாளைக்கு அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ஒரு கம்மி டைமில் சுலபமாக படிக்கக்கூடிய ஒரு விஷயம். வெறும் 5 கேள்வின்னு வச்சுக்கோங்க. 5 to 10 கேள்விக்குள்ளே தான் நம்ம ஒரு நாளைக்கு சிஏ வந்து கொண்டு வரோம். இப்போ 5 to 10 கேள்விங்கிறது சாதாரணமாக படிச்சிடலாம். ஆனால் நீங்கள் 5 5 கேள்வியாக படிக்கும்போது 30 நாளில் கிட்டத்தட்ட ஒரு 150 கேள்வி. இப்போ பர்டிகுலராக ஒரு கேள்வி நம்ம படிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த கேள்வியை படிக்கிறீங்க ஞானபீட விருது பற்றினா ஒரே கேள்வி தான் படிக்கிறீங்க. என்னது? 59வது ஞானபீட விருதுக்கு தேர்வாகியுள்ள சத்தீஸ்கர் எழுத்தாளர். பதில் என்ன வந்துருது? சத்தீஸ்கர் எழுத்தாளர் வினோத்குமார் சுக்லா. ஆனால் அதோட முடிக்காம நம்ம ஞானபீட விருதுனா என்ன, எப்போ கொடுக்குறாங்க, மொத விருது வாங்கினவர் யாரு, மொத விருது வாங்கினவர் எந்த மாநிலத்தை சேர்ந்தவர், இவர் எந்த மொழியில வாங்குறாரு, அவர் மாநிலத்தில் இவர் தான் மொத ஆள். அந்த மாதிரி இதுக்குள்ள ஒரு 10 கேள்வி படிச்சிருக்கோம். ஸோ இந்த மாதிரி நீங்க 150 கேள்வி படிப்பீங்க. இப்போ ஒரு நாளைக்கு 5 கேள்வி நம்ம இந்த மாதிரி படிக்கும்போது 30 நாள் கழிச்சு பார்க்கும்போது மினிமமா 150ல இருந்து 300 கேள்வி வரைக்கும் இது மாதிரி ஒரு ஒரு கேள்விக்குமான கதையோட எக்ஸ்ட்ரா ஃபேக்ட்ஸோட சேர்த்து சேர்த்து படிச்சிருப்போம். இது ஏற்படுத்தக்கூடிய, இது கொடுக்கக்கூடிய ஒரு நாலேஜ் ஃபேக்டர் வந்து ரொம்ப ரொம்ப பெருசு. இது நீங்க ஒரு நாள்ல அந்த 30 நாளைக்கோ அல்லது 100 நாளைக்கோ கடந்த 6 மாசத்திற்கான கரண்ட் அஃபேர்ஸ்ன்னு சொல்லி ஒரு 100 பக்கம் 200 பக்கம் 500 பக்கம் சொல்லி பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கிட்டு ஒரே நாள்ல நான் எல்லா கரண்ட் அஃபேர்ஸையும் படிச்சிடறேன் அப்படின்னு படிக்கும் போது கொஞ்சம் கடினமா இருக்கும். அது அவ்வளவு சாதாரணம் இல்லை. தினம் தினம் 5 கேள்வி 10 கேள்வி 5 கேள்வி 10 கேள்வியா கன்சியூம் பண்ணும்போது அது பயங்கர ஈஸியா இருக்கும். எண்ட் ஆஃப் the டே 30 நாள் 40 நாள் கழிச்சு பார்க்கும்போது மிகப்பெரிய அளவில் அது வந்து ஒரு பெரிய ஒரு அறிவுசார் விஷயமா இருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு தினம் பார்க்க பாருங்க. தினமும் காலையில் 5 மணிக்கு நம்ம வந்து இந்த கரண்ட் அஃபேர்ஸை கொடுத்துடலாம். இதுதான் நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு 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 ப்ராமிஸ், which is வந்து 5 மணிக்கு வீடியோ ரிலீஸ் பண்ணணும். அது நமக்குமே பெரிய சேலஞ்சு. ஏன்னா அது இல்லாமல் 6 மணிக்கு 6 AM வந்து தமிழில் வந்து 70 கேள்விகள் வந்து இப்போ போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 24 நாள் இன்னைக்கோட வந்து பண்ணியிருக்கோம். ஸோ அப்போ அது ஒரு பக்கம் இருக்குது. அது இல்லாமல் வந்து நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் தினம் தினம் முக்கியமான நியூஸ் பேப்பர் எல்லாம் படித்து அதில் இருக்கக்கூடிய முக்கியமான நியூஸஸ் எடுத்து கொடுக்கணும். நம்மளுமே நிறைய வேலை செய்யணும். அப்போ தான் அந்த வீடியோ வந்து ரிலீஸ் பண்ண முடியும். சாதாரணமாக அதை பண்ணிட முடியாது. But okay.
பட் ஓகே, நம்ம வந்து அந்த வேலையை செய்ய தயாராக இருக்கும், அதை பயன்படுத்திக்க நீங்கள் தயாராக இருங்க. இன்னும் ஒரு 90 100 நாள் இல்லை, இன்னும் ஒரு 90 ப்ளஸ் டேஸில் வந்து குரூப் 1 ப்ரிலிம்ஸ் எக்ஸாமு, அதுக்கப்புறம் ஒரு group 4 எக்ஸாமு, அப்புறம் அதை விட சூப்பராக வந்து group 2 2A exam. தொடர்ச்சியாக படிச்சிங்கன்னா, தொடர்ச்சியான ஒரு உழைப்பை கொடுத்தீங்க அப்படின்ட்டுனா இந்த 2025 ஆண்டு முடியும் போது அல்லது வந்து 2026 எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து வேலையில் இருப்பீங்க. ஸோ அதனால தொடர்ச்சியான ஒரு உழைப்பை கொடுங்க, நல்ல தெளிவாக முடிவை பண்ணிட்டு ப்ராப்பராக உட்காந்து சூப்பராக படிக்க ஆரம்பிங்க. சும்மா ஏனோ படிக்கிறேன், என்னமோ லைக் ஏனோ தானோன்னு படிக்கிறேன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி விளையாட்டாக படிச்சுட்டு இருக்காதீங்க. கவனம், நிறைய கவனத்தோட சூப்பராக வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு, என்னால் முடிஞ்ச அளவுக்கு, நம்ம சைட்ல இருந்து என்னென்ன சப்போர்ட், எந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து கண்டென்ட்டை கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, ஷேர் பண்ணுங்க, அதெல்லாம் பண்ணுங்க. ஏன்னா ஒரு வேலையை செய்யறதுக்கு அது வந்து சரியான ஆட்கள்கிட்ட போய் சேருதா அப்படிங்கிற தேவை ஒன்று இருக்கு. நீங்கள் வந்து அதை சரியான ஆட்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்டீங்கன்னா போதும், அதுக்கப்புறம் வேற ஒன்றும் இல்லை. உங்களோட சக படிக்கக்கூடிய ஆஸ்பிரன்ஸ் இருந்தாங்க அப்படின்ட்டுனா நம்மளோட தமிழ் பிளேலிஸ்ட்டையோ கரண்ட் அஃபேர்ஸ் பிளேலிஸ்ட்டையோ ஷேர் பண்ணுங்க. ரெகுலராக வந்து நம்ம பண்ணக்கூடிய வீடியோஸ் போய் அவங்களுக்கு சேரட்டும். And good morning, have a great day. இனிய காலை வணக்கம். இந்த நாள் வந்து ஒரு ரொம்ப சூப்பராக அமையட்டும். இந்த நாளில் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் உழைச்சி, நிறைய உழைச்சி, நிறைய கண்டென்ட்டை படித்து சேகரித்து வச்சுக்கோங்க. திரும்ப நாளைக்கான கரண்ட் அஃபேர்ஸில் நம்ம வந்து பார்ப்போம். Keep supporting us. Thank you. Tata.